மெய்யன்பர்களே, ஓம் நமோ நாராயணாய நமஹா. இந்த நிகழ்ச்சி நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு பின்னணி கதை இருக்குது. பல உபன்யாசகர்கள் பல உபன்யாசக நிகழ்ச்சியில் சொன்ன ஒரு மகாபாரத கதையினுடைய ஒரு கிளைக்கதை தான். அது என்னென்னா, ஒரு முறை ஒரு அந்தணர் ஒரு கானகத்திற்குள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த வேதியர், இந்த ஹோமங்கள்லாம் பண்ணக்கூடிய இந்த வேதியர், அவர் அரணிக்கட்டை அப்படின்னு ஒரு கட்டை வச்சிருப்பார். இந்த அரணிக்கட்டையை ஏதோ ஒரு காரியமாக போகிறதுக்காக பக்கத்தில் இந்த அரணிக்கட்டையை ஒரு மரத்தில் ஒரு சின்ன குச்சி மாதிரி நீட்டிகிட்ருக்கு, அதில் தொங்க விட்டுட்டு போயிறார். அப்போ அவர் போகிறதுக்குள்ளார ஒரு கலைமான், இந்த கொம்புள்ள மான் இருக்கு இல்லையா, அது தன்னோட உடல் அரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் ரொம்ப அந்த உடம்பை போட்டு உரசுது. அப்படி உரசும்போது இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குற அந்த அரணிக்கட்டை, இது போன்ற அந்த அரணிக்கட்டையை அங்கே தொங்க விட்டுருக்காரு மேலே அந்த மரத்தில். இதனுடைய கொம்பில் மாட்டிக்கிச்சு. அப்போ அந்த கொம்பில் மாட்டிக்கிட்ட உடனே அது தன்னோட உடம்பு அரிப்பை தீர்த்த உடனே அந்த சுகத்தை அடைஞ்ச உடனே அது என்ன செய்யுது, அந்த கொம்பில் மாட்டின அந்த அந்த அரணிக்கட்டைகளை கீழே விழாமல் அது மாட்டிக்குது கொம்புக்குள்ளே. அது ஒரு மரக்கிளை மாதிரி தானே இருக்கும் கலைமானுடைய அந்த கொம்பு. அப்படியே அது போயிடுது காட்டுக்குள்ளே. அப்போ அந்த அந்தணர் அந்த வேதியர் வந்து பார்க்குறாரு, இந்த வேதசாஸ்திர பண்டிதர். ஐயோ, அரணிக்கட்டையை காணோமே, நம்ம போக போகிற அந்த ஹோமத்துக்கு அதை பண்ணுறதுக்கு அந்த நெருப்பு மூட்டுறதுக்கு அது ரொம்ப முக்கியமாச்சே, அது இல்லாமல் அந்த காரியத்தை போய் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பஞ்சபாண்டவர்கள் வராங்க. அதில் அவங்கக்கிட்ட அவர் சொல்கிறார், என்ன விஷயம்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி அரணிக்கட்டை இங்கே மாட்டியிருந்தேன், அதை காணோம், அது ஒருவேளை இந்த மான் அந்த தன்னோட உடல் அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கு இந்த மரத்தில் உரசிட்டு அதோட அது கொம்பில் மாட்டி போயிருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது உடனே தர்மர் உடனே மற்றவங்களுக்கு கட்டளையிட்டு உடனே போய் நம்மளுடைய கடமை இந்த அந்தணருக்கு அந்த ஹோம பூஜையை நடத்துறதுக்கு உண்டான அந்த உதவியை நம்ம செய்யணும். எனவே நீங்கள் எங்கிருந்தாலும் அந்த மான் கொம்பில் மாட்டிட்டு போயிருக்கிற அந்த அரணிக்கட்டையை மீட்டு கொண்டு வந்து அவருக்கு கொடுத்து அவருடைய அந்த கடமையை சரிவர செய்வதற்கு நாம் உதவ வேண்டும் என்று அனுப்பியதாகவும், அதன் பின்னர் அவர்கள் மீட்டு கொண்டு வந்து அந்த அரணிக்கட்டையை கொடுத்த பொழுது சாட்சாத் பெருமாளே அவர்களுக்கு காட்சி கொடுத்து அந்த விராட பருவ காலத்திலே அவர்களுக்கு ஆசீர்வதித்ததாகவும் ஒரு கதை உண்டு. ஏதோ என் நினைவில் நின்ற விஷயங்களை சொல்கிறேன். இதிலே தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் ஏதேனும் திருத்தி கூறியிருந்தாலோ உபன்யாசகர்களும் வேத பண்டிதர்களும் மன்னிக்கவும். அப்படிப்பட்ட அந்த அரணிக்கட்டையை மதுரை கூடல் அழகர் பெருமாள் கோவில் அந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதிலே உபயோகப்படுத்துவதைத்தான் இந்த வீடியோவிலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.